ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது வந்து மனோரஞ்சிதம் செடி. இது சீதாமர இனத்தை சார்ந்த ஒரு தாவரம். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், இதனோட பூ பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு இருக்கும் இதனோட பூ ஆரம்பத்தில். இது நல்லா பழுத்துச்சுன்னா வந்து மஞ்சள் கலரில் ஆகும். இதனோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லா அந்த அன்னாச்சி பழம் வாசம் மாதிரி அடிக்கும். நல்ல ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த பூ பாருங்கள், சின்னதாக இப்போ வந்து சின்ன பூ வந்து இப்போ தான் பாதி ஸ்டேஜு. இது நல்லா இப்போ வந்து பச்சை பசேல்னு இருக்குது. இது நல்லா பழுத்ததுன்னா நல்லா ஆரஞ்சு நிறத்தில் மஞ்சள் கலரில் வரும். இது வந்து நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதே போல் இதனோட காய் பாருங்கள், இதனோட காய் பச்சையாக இருக்குது. பழுத்ததுன்னா மஞ்சள் ஆயிரு பாருங்கள். இது காய் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இது வந்து மனோரஞ்சிதம் செடி. இதனோட இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொக்கி கொக்கி இலை மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும் வாசனை.